வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. ஒரு வகுப்பில் உள்ள முப்பது மாணவர்களின் சராசரி வயது பதினாலு. ஆசிரியர் வயதை சேர்க்கும் பொழுது சராசரி வயது பதினைந்து எனில் ஆசிரியரின் வயது என்ன? ரெண்டாயிரத்தி பதினஞ்சு குரூப் டூ எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொல்றான், முப்பது மாணவரோட சராசரி பதினாலுன்னு சொல்றான். ஸோ முப்பதுக்கு நேரம் நான் பதினாலை வச்சுக்கிட்டேன். அதுக்கு அடுத்ததான் என்ன சொல்றாங்கன்னா, ஆசிரியர் வயதை சேர்க்கிறாங்களா. ஆசிரியர் ஒருத்தர் சேர்த்தா முப்பத்தி ஒரு பேரா மாறிடும். அப்போ சராசரி என்ன சொல்லியிருக்கான், பதினஞ்சுன்னு சொல்லியிருக்கான். அந்த பதினஞ்சு அப்படி போட்டுருங்க. வேற ஒண்ணும் இல்லைங்க, அப்படியே ஒரு கோலத்தை போடுங்க. ஆன்சர் எப்படி, அதாவது கூட்டிங்க. அந்த முப்பதையும் பதினஞ்சையும் கூட்டினா நாற்பத்தஞ்சு. இல்லை இப்படி கூட்டி பாருங்க, பதினாலையும் முப்பத்தொன்னையும் கூட்டினா நாற்பத்தஞ்சு. அப்ப ஆன்சர் நாற்பத்தஞ்சு. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இதே மாதிரி கொஷின் பார்த்த அடுத்த செகண்டே மின்னல் வேகத்துல போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. ரொம்ப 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 இம்பார்ட்டன்டான இந்த கிளாஸ்ங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு குரூப் டூல கேட்டிருக்கானா, அதுக்கு அடுத்தது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்டிருக்கான். அதுக்கு அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமு நைன்த்து நியூ புக்ல இருக்குது, சரிங்களா? அதுக்கு அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, லேட்டஸ்ட் ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த போன வருஷத்துல கேட்டிருக்காங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினேழு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்டிருக்கான். அதே மாதிரி இங்க கொஞ்சம் பாருங்க, நைன்த் ஓல்டு புக்கு பதினெட்டு பதினாலு குரூப் ஒன்ல கேட்டிருக்கான். அடேங்கப்பா. அதுக்கு அடுத்ததா இப்படியே வாங்க, இங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு விஏஓ எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அதே எக்ஸாம்ல ரெண்டாயிரத்தி பதினாலு விஏ எக்ஸாம்ல ரெண்டு கேள்வி கேட்டிருக்கான். ஆக மொத்தம் குரூப் ஒன்ல கேட்கறாங்க, குரூப் டூல கேட்கறாங்க, குரூப் ஃபோர்ல மூணு எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. நைன்த் நியூ புக்ல இருக்குது, நைன்த் ஓல்டு புக்ல இருக்கு. இதை விட ரொம்ப இம்பார்ட்டன்ட் வேற ஏதாவது இருக்கா? ஸோ இன்னைக்கான கிளாஸுக்கான கொஷின்ஸ் எல்லாமே பத்து கேள்வி எடுத்துருக்கேன். மூணு கேள்வி ஹோம்ஒர்க் கொடுக்க போறேன். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்னு கொடுத்துருப்பேன், மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்பதான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். சரிப்பா, இதுல வந்து இந்த டைப் போனோம்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு மாடல்ஸ் நம்ம ஒர்க் அவுட் பண்ணோம். Type one, type two, type three, type ஃபோரா பிரிச்சு பிரிச்சு வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் டைப் பார்த்துருவோம், கொஷின் படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் எப்படி போடலாம் அப்படின்னு பார்த்துடலாம், சரிங்களா? ஸோ இருபதாவது கேள்வி. இது வந்து பார்த்தீங்கன்னா தினமுமே குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கும் குரூப் டூ எக்ஸாமுக்கும் கிளாஸ் எடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதுல நாலாவது கிளாஸ் வந்தாச்சுங்க. இந்த மூணு கிளாஸ் பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்ல சராசரி அப்படின்னு கொடுத்து வச்சிருப்பேன், அதுல போயிட்டு பார்த்துக்கோங்க. ரைட், ஃபர்ஸ்ட் கேள்வி பாருங்க. ஒரு வகுப்புல மொத்தம் முப்பது ஸ்டூடெண்ட் இருக்காங்க. அவங்களுடைய சராசரி கணக்கெடுத்தா பதினாலுன்னு வருது. ஒரு ஆசிரியர் ஆசிரியர் வயதை சேர்க்கிறாங்க, அப்படி சேர்த்தா சராசரி பதினஞ்சுன்னு மாறிடுது. அப்படின்னா அந்த ஆசிரியர் ஒருத்தர், அதாவது ஆசிரியர் வயது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. நல்லா புரிஞ்சுங்க. ஒரு கிளாஸ் ரூம் இங்க பாருங்க, இவனே தெளிவா சொல்லிட்டா ஒரு வகுப்பறை. ஒரு கிளாஸ்ல எத்தனை வாத்தியார் இருப்பாங்க, எத்தனை ஸ்டூடெண்ட் இருப்பாங்கன்னா சொல்ல முடியாது. எவ்வளோ பேர் வேணாலும் இருக்கலாம். நூறு பேர் இருப்பான், ஐநூறு பேர் இருப்பான், பத்து பேர் இருப்பான், கரெக்டா? ஆனால் ஆசிரியர்ன்றது எத்தனை பேர் இருப்பாங்க? நீங்கள் காலேஜ் படிச்சிருப்பீங்க, ஸ்கூல் படிச்சிருப்பீங்க. ஒரு கிளாஸில் ஒரு குறிப்பிட்ட பீரியடு இல்லை ஹவரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வாத்தியார் தான் கடகடன்னு ஏதோ பேச்சு கிடப்பார், கரெக்டா? ரைட் தானே? அப்போ ஒரு கிளாஸ் ரூம் இருக்கு, மொத்தம் முப்பது மாணவர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு சராசரி வயசு கண்டுபிடிக்கிறாங்க பதினாலுன்னு சொல்றான். நான் என்ன பண்றேன், முப்பதுக்கு நேராக பதினாலுன்னு போட்டுக்கிட்டேன். புரியுதா இது போட்டது? ரைட். இப்போ ஆசிரியர் வயது சேர்க்க சொல்றான். ஒரு கிளாஸ் ரூம்ல ஒரே ஒரு வாத்தியார் தான் இருப்பாரு, கரெக்ட் தானே அந்த நேரத்துல? அப்ப அவரையும் சேர்க்கிறாங்க. அப்ப முப்பது பேரா இருந்தவங்க ஆசிரியரும் ஒரு மனுஷன், அவரையும் சேர்த்தா முப்பத்தி ஒன்னா மாறுமா? அப்ப நாங்க முப்பத்தி ஒண்ணுன்னு போட்டுக்கிறேன். புரியுதா? தெளிவா புரியுதுங்களா? ரைட். இப்ப சராசரி என்ன ஆகுதுன்னா பதினஞ்சுன்னு சொல்லிட்டான். அந்த பதினஞ்சை முப்பத்தி ஒண்ணுக்கு நேரா போட்டுக்கிட்டேன். இப்ப புரியுதுங்களா? ஸோ முப்பது நம்பரோட சராசரி பதினாலு, முப்பத்தோரு எண்களோட சராசரி பதினஞ்சு. அப்ப அந்த ஆசிரியர் ஒருத்தர் சேர்த்தோம் இல்லையா, அவரோட வயசு என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? இப்படி கொஸ்டின் கேட்டா ஒண்ணும் இல்லைங்க, ஜஸ்ட் என்ன பண்ணுங்க, இங்க பாருங்க, நல்லா கவனிங்க. இந்த முப்பதையும் முப்பத்தி ஒன்னையும் கழிங்க. அதே மாதிரி பதினாலையும் பதினஞ்சையும் கழிங்க. கழிச்சு வரக்கூடிய விடை, இப்போ முப்பதுல முப்பத்தொன்னு போனா ஒண்ணுன்னு வரும், சரிங்களா? அதே மாதிரி பதினாலுல பதினஞ்சு போனா ஒண்ணுன்னு வரும். இதுல மைனஸ்லாம் நீங்க கன்சிடர் பண்ண வேண்டாம், சரிங்களா? ஜஸ்ட் ஒரு வெரிஃபை தான், மைனஸ் பிளஸ் எல்லாம் வேண்டாம் அதுல, ஓகேங்களா? ரைட். இப்போ இங்க பாருங்க, இந்த பக்கமும் கழிச்சு ஒண்ணுன்னு வந்திருக்கு, இந்த பக்கமும் கழிச்சு ஒண்ணுன்னு வந்திருக்கு. இந்த மாதிரி கழிச்சு வரக்கூடிய நம்பர், ரெண்டு பக்கமும் கழிச்சு வரக்கூடிய நம்பர் சமமா இருக்கணும். சமமா அதாவது அது எண் ஒண்ணுதான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நாலு இருக்கலாம், அஞ்சு இருக்கலாம், பத்து இருக்கலாம், சரிங்களா? ஸோ சமமா இருந்தா எந்த ஒர்க் அவுட்டும் இல்லை, டைரக்டா ஆன்சர் போட்டுடலாம். சமமா இல்லைன்னா அதான் செகண்ட் டைப், ஓகேவா? ஓகேவா? இப்போ இதில் சமமா இருக்கு. என்ன சார் பண்ணணும்னா, இப்போ பொங்கல் வந்துருச்சு, வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டர் பிரதரு இல்லை எல்லாரும் கோலம் போடுவாங்க. அம்மாலாம் அவங்க கோலம் எப்படி போடுவாங்க, இப்படி ஒரு கோலம் போடுவாங்களா தெருவில், கரெக்டு தானேங்க? எஸ், இதே மாதிரி ஒரு கோலம் போட்டுக்கிட்டு, ஸோ இது இது ஒரு கோலம் போட்டோம் இல்லையா, இதில் இதுக்குள்ளே இருக்கிற நம்பரை கூட்டிங்க. முப்பதையும் பதினஞ்சு கூட்டினா எம்பிட்டு வருது பாருங்க. முப்பதையும் பதினஞ்சையும் கூட்டினா நாற்பத்தஞ்சு, கரெக்டு. நெக்ஸ்ட்டு இந்த பதினாலையும் முப்பத்தொன்னையும் கூட்டுங்க, ஓகேவா? பதினாலு முப்பத்தொன்று கூட்டினா நாற்பத்தஞ்சு. அதாவது இந்த மாதிரி கூட்டி வரக்கூடிய விடை சமமாக இருந்துச்சுன்னா அதான் ஆன்சர். சமமா இல்லைன்னா அது நாலாவது டைப்ல சொல்றேன். ஓ, இதெல்லாம் வரியா? சரிப்பா, சமமா இருக்கு. அப்போ நாற்பத்தஞ்சு ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளவுதான். ஸோ இது ரொம்ப நேரம் சொல்ற மாதிரி இருக்கும், பட் ரொம்ப ரொம்ப ஈஸி.
ஃபார்முலாலாம் தேவையில்லை, ஆன்சர் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். சரிங்களா? அடுத்த கேள்வி அடுத்த கேள்வி இருபத்தி ஓராவது கேள்விங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஹால்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். அப்படின்னா அதாவது பெல் ஐக்கானை கிளிக் பண்ணோம்னே ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா இப்போ நான் எப்போ வீடியோ போடுறேன்னு எனக்கும் தெரியல உங்களுக்கும் தெரியல. பாருங்கள் எந்த நேரத்தில் போட்டிருக்கேன். அப்போது நான் வீடியோ போட்ட அடுத்த கணமே உங்களுக்கு வந்து WhatsApp message மாதிரி யூடியூப்லேருந்து இந்த இவர் வந்து வீடியோ போட்டிருக்காருன்னு ஒரு மெசேஜ் வரணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைபிள் பக்கத்திலே இருக்கும். சரியா? ரைட். அடுத்தது, ஒரு வகுப்பில் உள் உள்ள ஐம்பது மாணவர்களின் சராசரி வயது இருபத்தி ஐந்து. ஆசிரியர் வயதை கழிக்கும் பொழுது சராசரி வயது இருபத்தி நாலு எனில் ஆசிரியரின் வயது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நல்லா பாருங்க, போன கொஸ்டினுக்கு இந்த கொஸ்டினுக்கு வித்தியாசம் தெரியுதுங்களா? ஒரு வகுப்புல மொத்தம் ஐம்பது பேர் இருக்காங்க, அவங்களோட சராசரி இருபத்தஞ்சுன்னு சொல்லிட்டான். அப்போ ஐம்பது பேரோட சராசரி இருபத்தஞ்சு, கரெக்டா? இதான் ஃபர்ஸ்ட் லைன். அடுத்த லைன் என்ன சொல்றாங்கன்னா ஆசிரியர் வயதை கழிக்க சொல்றாங்க. அப்ப அந்த ஐம்பது பேர்ல ஆசிரியரும் ஒருத்தரா இருந்திருக்காங்க. சரிங்களா? அவரை வெளியே அனுப்ப சொல்றாங்க. அப்ப ஐம்பது பேர்ல ஆசிரியர் ஒருத்தர் வெளியே போயிடணும். ஒரு கிளாஸ் ரூம்னா ஒரு ஆசிரியர் தான் இருப்பாங்க. அப்ப அவர் வெளியே போயிடுறாரு. அப்ப மொத்தம் மீதி எவ்வளவு பேர் இருப்பாங்க? ஐம்பதுல ஒருத்தர் போயிட்டா நாற்பத்தொன்பது இருப்பாங்க. அந்த நாற்பத்தொன்பது இப்படி எழுதிக்கங்க. தெளிவா புரியுதுங்களா? நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம் அப்படின்னு கேட்டா, இப்போ இங்க என்ன சொல்றான், சராசரி இருபத்தி நாலு அப்படின்னு மாறுது அப்படின்னு சொல்றான். ஸோ அந்த இருபத்தி நாலு இங்கே எழுதிக்கிட்டேன். ஓகேங்களா? இது வரைக்கும் தெளிவா புரியுதுங்களா? ரைட்டுங்க. இப்போ என்னன்னா அங்க பாருங்க, ஐம்பது, அதாவது இது ஐம்பது மாணவரோட சராசரி இருபத்தஞ்சு, நாற்பத்தொம்போது மாணவரோட சராசரி இருபத்தி நாலுன்னு எழுதி வச்சுக்கிட்டேன். இப்போ ஐம்பதையும் நாற்பத்தொம்போதையும் கழிங்க, அதே மாதிரி இருபத்தஞ்சும் இருபத்தி நாலையும் கழிங்க. அப்படி கழிச்சா என்ன ஒரு ஐம்பதுல நாற்பத்தொன்னு போனா ஒன்று, இருபத்தஞ்சுல இருபத்தி நாலு போனா ஒன்று. இந்த மாதிரி நம்பர் சமமா வந்துருச்சுன்னா முடிஞ்சு போச்சுங்க. அது ஒன்று தான் வரணும்னு அவசியம் இல்லை. தெளிவாக புரிஞ்சுங்க. எந்த நம்பர் வேணாலும் இருக்கலாம், ஆனால் சமமாக இருக்கணும். இருந்துருச்சுன்னா ஜஸ்ட் கோலத்தை போடுங்க, ஆன்சரை எடுங்க. ஜஸ்ட் பாருங்க, ஒரு கோலத்தை போட்டுனா கூட்டுங்க. அதாவது ஐம்பதாவது இருபத்தி நாலு கூட்டினா எழுபத்தி நாலு. அதே மாதிரி இருபத்தஞ்சாவோட நாற்பத்தி ஏழை கூட்டினா எழுபத்தி நாலு. இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் கூட்டி சமமாக வரணும். சரிங்களா? ஸோ சமமாக வந்துச்சுன்னா அதான் ஆன்சர், முடிஞ்சிடுச்சு. அப்போ எழுபத்தி நாலு ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடே சூப்பர்பா, ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. இப்போ தெளிவாக புரிஞ்சிருச்சுங்களா? புரியுதுங்க. அடுத்தது அடுத்தது இருபத்தி ரெண்டாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது Group 4 எக்ஸாம்ல கேட்டிருக்கான், லாஸ்ட்டுக்கு முந்தினது. சரிங்களா?
அதாவது கிரிக்கெட் வீரர் தோனி முதல் முப்பது ஆட்டங்களின் சராசரி ஓட்டம் எழுபத்தி ரெண்டு என கணக்கிடப்பட்டு இருந்தது. முப்பத்தி ஓராவது ஆட்டம் நடைபெற்ற பின்பு அவருடைய சராசரி ஓட்டம் எழுபத்தி மூணு ஆக உயர்ந்தது. எனில் முப்பத்தி ஓராவது ஆட்டத்தில் அவர் எடுத்திருந்த ஓட்டங்கள் எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடக்கடவுளே, ஒன்றும் புரியலையே. அதாவது ரொம்ப ஈஸிங்க. அதாவது நம்ம தலை டோனி இருக்காப்புல இல்லையா, அவர் வந்து முப்பது மேட்சோட ஆவரேஜ் ஸ்கோர் வந்து எழுபத்தி ரெண்டு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நாங்க பாருங்க, முப்பது மேட்சோட சராசரி எழுபத்தி ரெண்டுன்னு சொல்லிட்டான். ரைட்டா? இப்போ இன்னைக்கு ஒரு மேட்ச் நடக்குது, முப்பத்தி ஓராவது மேட்சா விளையாடுறாரு, அதுல ஏதோ ரன் அடிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவருடைய சராசரி கவுண்ட் பண்ணி பார்த்தா எழுபத்தி மூணுன்னு மாறிடுதுங்க. அப்போ முப்பத்தி ஓராவது மேட்சுக்கு அப்புறம் சராசரி வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணுன்னு மாறிடுது. அப்படின்னா முப்பத்தி ஓராவது மேட்ச்ல எவ்வளோ ரன் அடிச்சிருப்பாரு அப்படின்னு கேட்குறாங்க. ஒருத்தரை தான் கேட்டிருக்காங்க. இப்போ இதுக்கு முன்னாடி இங்கே பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு குரூப் டூ எக்ஸாம்ல கூட பார்த்தீங்கன்னா ஆசிரியர் ஒருத்தரை சேர்த்திருப்பாங்க, அந்த ஒரு நபரோட வயசு தான் கேட்டிருப்பாங்க. கரெக்டா? அதே மாதிரி இதுல ஆசிரியர் நீக்கியிருப்பாங்க, ஒரு ஆசிரியர் நீக்கியிருப்பாங்க, அவருடைய வயசு என்னன்னு கேட்டாங்க. அதே மாதிரி முப்பது மேட்சோட சராசரி சொல்லிட்டோம், முப்பத்தி ஓராவது மேட்ச் கவுண்ட் பண்ணும் போது அந்த ரன்னை கணக்கு பண்ணும் போது சராசரி வந்து எழுபத்தி மூணுன்னு மாறிடுதுன்றான். அப்போ முப்பத்தி ஓராவது மேட்ச் அந்த ஒரு மேட்ச்ல எவ்வளோ ரன் அடிச்சிருப்பாரு அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ மறுபடியும் ஒன்று தான் கேட்குறாங்க. புரியுதுங்களா? தெளிவாக புரியுதா? ரைட்டுப்பா. இப்போ நான் பாருங்க எழுதிட்டேன். ஃபர்ஸ்ட் இந்த முப்பது முப்பத்தொன்னையும் கழிங்க, ஒன்றுன்னு வரும். எழுபத்தி ரெண்டையும் எழுபத்தி மூணையும் கழிங்க, ஒன்றுன்னு வரும். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் சமமாக வந்துருச்சுன்னா பிரச்சனையே இல்லை, எந்த நம்பர் வந்தாலும் நோ ப்ராப்ளம். வந்துருச்சுன்னா கோலத்தை போடுங்க, ஆன்சரை அள்ளுங்க. அதாவது முப்பதையும் எழுபத்தி மூணையும் ஒரு கோலம், அதே மாதிரி முப்பத்தொன்னு எழுபத்தி மூணு ஒரு கோலத்தை போட்டு கூட்டுங்க. கூட்டினா என்ன வரும் பாருங்க, முப்பதையும் எழுபத்தி மூணையும் கூட்டினா நூற்றி மூணுன்னு வரும். கரெக்டாக நூற்றி மூணு தானேங்க? ஆமாங்க. அதே மாதிரி எழுபத்தி ரெண்டாயிரம் முப்பத்தொன்று கூட்டினா அதுவும் நூற்றி மூணு தான் வரும். ஸோ இந்த மாதிரி கூட்டி வரக்கூடிய விடை வந்து சமமாக இருக்கணும். நூற்றி மூணு நூற்றி மூணு, ஒன்றில் நூறு வருது, ஒன்று நூற்றி மூணு வருதுன்னா அது வேறு டைப்பு. சரிங்களா? ஸோ சமமாக வந்துருச்சு. அப்போது ஆப்ஷன் பி தான் சரியான விடை. இந்த மாதிரி நீங்கள் கொஷின் போடும்போது செக் பண்ணணும். சரிங்களா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் சமமாக இருந்தால் அது ஒரு டைப்பு நம்பரு. அதே மாதிரி இங்கே கோலம் போட்டு கூட்டுறீங்க இல்லையா, கூட்டி ரெண்டு பக்கமும் இந்த நூற்றி மூணு நூற்றி மூணு வருது இல்லையா, அந்த மாதிரி வரணும். அது வரலன்னா அது வந்து வேற ஒரு டைப். சரிங்களா? ஸோ இதெல்லாம் டைப் பை டைப்பாக நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? தெளிவாக புரியுதுங்களா? ரைட்டுங்க. அடுத்தது உங்களுக்கான ஹோம்ஒர்க் கொஷின் ஓப்பன் ஆயிடுச்சு. இருபத்தி மூணாவது கேள்வி, விராட் கோலி முதல் ஐம்பது ஆட்டங்களின் சராசரி ஓட்டம் தொண்ணூத்தி நாலு என கணக்கிடப்பட்டிருந்தது. ஐம்பத்தி ஓராவது ஆட்டம் நடைபெற்ற பின்பு அவருடைய சராசரி ஓட்டம் தொண்ணூத்தி அஞ்சு ஆக உயர்ந்தது. எனில் ஐம்பத்தி ஓராவது ஆட்டத்தில் அவர் எடுத்திருந்த ஓட்டங்கள் எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஷின் தெளிவாக உங்களுக்கு புரியும் நம் நம்புறேன். ஐம்பது மேட்சோட சராசரி தொண்ணூத்தி நாலுன்னு சொல்லிட்டாங்க.
ஐம்பத்தி ஓராவது மேட்ச்சு நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அவருடைய சரா சராசரி வந்து தொண்ணூற்றி அஞ்சுன்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா அந்த ஐம்பத்தி ஓராவது மேட்ச், அந்த ஒரு மேட்ச்ல எவ்வளோ ரன் அடிச்சிருப்பாருன்னு கேட்குறாங்க. ஸோ நான் இப்போ மூணு கணக்கு சொல்லிட்டேன், அது புரிஞ்சிச்சுன்னா இதே அடுத்த செகண்டே ஆன்சர் போட்டுற முடியும். போட்டீங்க பார்த்தீங்களா? ஆப்ஷன் ஏ நூற்றி முப்பத்தஞ்சு, பி நூற்றி நாற்பது, டி ஐம்பத்தி நாலு, சாரி சி ஐம்பத்தி நாலு, டி வந்து நூற்றி நாற்பத்தஞ்சு. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இன்னும் ரெண்டு கொஸ்டின் ஹோம்ஒர்க் இருக்குது, கண்டிப்பாக நான் வெரிஃபை பண்ணுவேன். சரிங்களா? ரைட்டுப்பா. அடுத்ததா நான் ரெண்டாவது டைப்புக்கு வந்துடுவோம். ரெண்டாவது டைப்னா என்ன சார் அப்படின்னு கேட்குறீங்களா? நான் முதல்ல கொஸ்டின் படிக்கிறேன், அதுக்கப்புறம் போடும்போது உங்களுக்கே புரியும். சரிங்களா? ரைட். ஐந்து எண்களின் சராசரி இருபத்தி ஏழு. ஒரு குறிப்பிட்ட எண்ணை நீக்கப்பட்டால் சராசரி இருபத்தி ஐந்து என்று ஆகிறது எனில் நீக்கப்பட்ட எண் எது அப்படின்னு கேட்குறாங்க. நல்லா கவனிங்க, ரொம்ப ஈஸி. அதாவது அஞ்சு எண்களோட சராசரி இருபத்தி ஏழுன்னு சொல்லிட்டான். சரிங்களா? ஸோ அஞ்சு எண்ணோட சராசரி இருபத்தி ஏழு. ஒரு குறிப்பிட்ட எண்ணை நீக்கிட்டாங்களாம். சரிங்களா? நம்ம இது என்ன பண்ணிக்கலாம், ஒரு எண் நீக்கிட்டாங்க அப்படின்னு வச்சுப்போம். ஒரு எண் நீக்கிட்டா அப்போ அஞ்சா இருந்து நாலா மாறிடும். அப்போ சராசரி இருபத்தி அஞ்சுன்னு சொல்றான். இதை இங்க எழுதிக்கிட்டேன். புரியுதுங்களா? அஞ்சு எண்ணோட சராசரி இருபத்தி ஏழு, ஒரு எண் நீக்கிட்டாங்க, அப்போ நாலா ஆயிடுச்சு. நாலு எண்ணோட சராசரி இருபத்தி அஞ்சு. ஓகேங்களா? ஸோ இதை எழுதிக்கிட்டேன். இப்போ என்ன கேள்வினா, அங்கே நீக்கியிருக்காங்க இல்லையா, அந்த எண்ணோட மதிப்பு கேட்குறாங்க. சரிங்களா? அப்போ ஒரு எண் நீக்கிட்டோம்ல, அதோட மதிப்பு தான் கேட்குறாங்க. புரியுதா? ரைட். இப்போ இந்த மாதிரி கொஸ்டின் வந்துருச்சுன்னா என்ன பண்ணணும்னா, இது இதையும் கழிக்கணும், இது இதையும் கழிக்கணும். அப்போ அஞ்சுல நாலு போனால் ஒன்றுன்னு வரும். இருபத்தி ஏழுல இருபத்தஞ்சு போனால் ரெண்டுன்னு வரும். அடக்கடவுளே, இதாங்க செகண்ட் டைம். இப்போ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க, கழிக்கும் போது ஒன்று ஒன்றுன்னு வரலாம், ரெண்டு ரெண்டுன்னு வரலாம், காமனாக வரணும்னு சொன்னேன். கரெக்டா? ஸோ காமனாக வந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லை, ஸ்டெப் அப்படியே போட்டுடலாம். பட் இதில் இந்த பக்கம் ஒன்றுன்னு வருது, இந்த பக்கம் ரெண்டுன்னு வருது. இந்த மாதிரி மாற்றி வந்துருச்சுன்னா ஒன்றும் இல்லைங்க, இதை காமனாக மாற்றணும். காமனானா அதாவது இங்கே ரெண்டுன்னா இங்கே ரெண்டு தான் வரணும், இல்லை இங்கே ஒன்றுன்னா இங்கேயும் ஒன்று தான் வரணும். அந்த மாதிரி வந்தால் தான் நம்ம ஷார்ட்கட் ஒர்க் ஆகும், இல்லைன்னா ஆகாது. ஓகேவா? புரியுதுங்களா? சரிப்பா. இப்போ இப்படி இருக்குது. இப்போ என்ன பண்ணலான்னா நல்லா கவனிங்க. இப்போ கழிச்சு என்ன வந்துச்சு, ரெண்டுன்னு வந்துச்சு. இந்த ரெண்டு எடுத்துட்டு போயிட்டு ஆப்போசிட்ல இருக்கிற அஞ்சா கூடியும் நாலா கூடியும் பெருக்கிடுங்க. அதே மாதிரி இந்த ஒன்று எடுத்துட்டு போயிட்டு ஆப்போசிட்ல இருக்கிற இருபத்தி ஏழா கூடியும் இருபத்தி அஞ்சா கூடியும் பெருக்கிங்க. பெருக்குனா நமக்கு என்ன ஆயிடும், சேமா ஆயிடும். பார்க்கலாமா? இப்போ அது பாருங்க, ரெண்டு எடுத்து போயிட்டு அஞ்சா கூடியும் நாலா கூடியும் பெருக்கிறேன். அப்போ ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்து நூறுமா உங்களுக்கு புரிய தேவை ஃபஸ்ட்டு எழுதுறேன். அடுத்தது இந்த ரெண்டு எடுத்துட்டு போய் நாலாவோட பெருக்க போறேன்.
ஒரு நாலு நாலு இருந்தாங்க எட்டுன்னு வரும். கரெக்டா? அடுத்தது ஒன்றா கூட எதை பெருக்கினாலும் அதுதான் வரும். அப்போ இருபத்தி ஏழு இருபத்தஞ்சு அப்படியே எழுதிக்கிறேன். சரிங்களா? இருபத்தி ஏழு இருபத்தஞ்சு. இப்போ கழிச்சு பாருங்க, இந்த பத்துல எட்டு போனால் ரெண்டுன்னு வரும். அதே மாதிரி இருபத்தி ஏழுல இருபத்தி அஞ்சு போனால் ரெண்டுன்னு வரும். அடடே, சேம் ஆயிடுச்சா? இந்த சேமா மாறத்துக்கு தான் இந்த ஸ்டெப்பு. சரிங்களா? சேமா வந்துருச்சுன்னா பிரச்சனையே இல்லை, போன டைப் மாதிரி. வரலனா தான் நீங்க என்ன பண்ணணும், ஆப்போசிட்ல பெருகிற மாதிரி இருக்கும். தெளிவா புரியுதா? ஸோ இப்போ சேமா வந்துருச்சு ரெண்டு ரெண்டுன்னு, அவ்வளவுதான். இதை தூக்கி போட்டுருங்க, இதை கன்சிடர் பண்ணாதீங்க. வாங்க கோலத்தை போடுவோம். அதாவது இப்படி ஒரு கோலம், இப்படி ஒரு கோலம், உள்ளார கூட்டுங்க. பத்தையும் இருபத்தி அஞ்சையும் கூட்டினா முப்பத்தி அஞ்சுன்னு வரும். அதே மாதிரி இருபத்தி ஏழு எட்டையும் கூட்டினா முப்பத்தி அஞ்சுன்னு வரும். ஸோ இந்த மாதிரி முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சுன்னு வந்துச்சுன்னா ஆன்சர் முப்பத்தஞ்சு. எங்கிட்ட இருக்குது? ஆப்ஷன் ஏவில் பர்ஃபெக்டாக இருக்குது. இது ரெண்டாயிரத்தி பதினேழு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சூப்பர்ப்பா, தெளிவாக புரியுதுங்களா? அவ்வளோதாங்க, இதாங்க செகண்ட் டைப்பு. அடுத்தது அடுத்த கணக்கு பார்த்தா இன்னும் கொஞ்சம் தெளிவாக புரியும். சரிங்களா? உங்களுக்கு இந்த டைப்பில் ரெண்டு கொஷின் ஹோம்ஒர்க் கொடுக்க போகிறேன், அழகாக கவனிச்சுட்டு வாங்க. பாருங்களேன், நைன்த்து நியூ புக்கில் கேட்டிருக்கான். என்ன கேட்டிருக்கான் அப்படின்னு கேட்டால், ஏழு மதிப்புகளின் சராசரி எண்பத்தி ஒன்று, அவற்றில் ஒரு மதிப்பை நீக்கப்படும் பொழுது மற்ற மதிப்புகளின் சராசரி எழுபத்தி எட்டு ஆக எனில் நீக்கப்பட்ட மதிப்பு என் எவ்வளவு அப்படின்னு நைன்த்து நியூ புக்கில் கேட்டிருக்காங்க, மேக்ஸ் புக்கில். சரிங்களா? என்ன சொல்றான், ஏழு மதிப்போட சராசரி எண்பத்தி ஒன்றுன்னு சொல்லிட்டான். ஓகேவா? இதுல ஒரு பாருங்க, ஒரு மதிப்பை நீக்கிறாங்க, ஒன்னு நீக்கிறாங்க. அப்ப ஏழுன்னு இருந்த இடத்துல ஒன்னு நீக்குனா ஆறுன்னு மாறிடும். ஒன்னு கூட்டுறோம்னா நீங்க கூட்டிக்கணும், ஏழு இந்த இடத்துல எட்டுன்னு மாறிடும். சரிங்களா? கழிக்க சொல்றான், ஒன்னு நீக்க சொல்றான், நீக்க சொன்னா ஏழுன்றது ஆறா மாறிடுது. அப்போ வந்து பாத்தீங்கன்னா சராசரி எழுபத்தி எட்டுன்னு மாறிடுதாங்க. கொடுத்துருக்காங்க பாருங்க. சரியா? அப்படின்னா அந்த நீக்குனாங்கல்ல அந்த ஒரு எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் அங்க நீக்கினது ஒன்று தான் கேட்டுட்டு வராங்க. சரிங்களா? ரைட். இப்போ நான் எழுதுனது புரியுதா? ஏழு எண்ணோட சராசரி எண்பத்தொன்னு, ஒரு எண் நீக்கிட்டாங்க. அப்போ ஆறு என்ன ஆயிடுமா? ஆறு எண்ணோட சராசரி எழுபத்தெட்டு. சரிங்களா? அப்போ அந்த நீக்கப்பட்ட எண் என்னன்னு கேட்குறான். அப்போ முதல் ஸ்டெப்பு இதுக்கு இதுக்கு கழிங்க, இதுக்கு இதுக்கு கழிங்க. ஏழுல ஆறு போனா ஒன்றுன்னு வரும். எண்பத்தி ஒண்ணுல எழுபத்தி எட்டு போச்சுன்னா எட்டு ரெண்டு மூணுன்னு வருமே. அடாடாடா, என்னப்பா அது ரெண்டு பக்கம் சமமா வரணும். பட் இங்க மூணு வந்திருக்கு, இங்க ஒண்ணு வந்திருக்கு. இந்த மாதிரி வந்துருச்சுன்னா என்ன பண்ணணும்னா நல்லா கவனிங்க, ரெண்டு பக்கம் சமமா தான் இருக்கணும். சமமா இருந்தா தான் நம்ம கோலம் போட்டு ஷார்ட்கட் போட முடியும். பட் இங்க வந்து சமமா இல்லை. அதனால என்ன பண்ணணும், இந்த மூணு எடுத்துட்டு போயிட்டு இந்த ஏழா குடியும் ஆறா குடியும் பெருகணும். அதே மாதிரி இந்த ஒண்ணு எடுத்துட்டு போயிட்டு எண்பத்தி ஒன்றா கூடியும் எழுபத்தி எட்டா கூடியும் பெருகணும். சரிங்களா? ஒன்றுன்னும் போது அதுதான் வரப்போகுது. இருந்தாலும் அந்த ப்ரொசீஜர் ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா சம்டைம் இங்கே ரெண்டுன்னு வரும், அப்போ வந்து குழப்பம் வரக்கூடாது. ஓகேவா? ரைட். பாருங்க, மூணாவோட பெருக்குன்னா மூ ஏழு என்னங்க, ஓ ஏழு ஈரேழு பதினாலு மூணு இருபத்தொன்னுப்பா. ரைட்டுங்க. அப்போ நான் இங்கே ஒரு ஸ்டெப் எழுதிக்கிறேன், இருபத்தி ஒன்றுன்னு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவோட ஆறு பெருங்க, ஆறு மூணு பதினெட்டுன்னு வரும். அந்த பதினெட்டு இங்கே எழுதிக்கிட்டேன். ஓகேங்களா? ஒன்றா கூட எதை பெருங்கினாலும் அதுதான் வரும். அப்போ அப்படியே எழுதிக்கலாமா? எண்பத்தி ஒன்று எழுபத்தி எட்டு அப்படின்னு வந்துடும். இப்போ கழிச்சு பாருங்க, கழிப்புமா? எண்பத்தி ஒன்றில் எழுபத்தி எட்டு போனால் மூணுன்னு வரும். அதே மாதிரி இருபத்தி ஒன்றில் பதினெட்டு போனால் மூணுன்னு வரும். அடடடட, இப்போ பாருங்க சமமா வந்துருச்சா? அவ்வளோதான். இந்த நம்பரை தூக்கி போட்டுங்க, இதெல்லாம் தேவையில்லை. சரிங்களா? ஜஸ்ட் பார்த்துட்டேன். உடனே வாங்க கோலத்தை போடுவோம், ஆன்சரை அள்ளுவோம். ஆஹா, இப்போ ஒன்றும் இல்லை, கூட்டலாமா? இருபத்தி ஒன்னா கூடிய எழுபத்தி எட்டை கூட்டுங்க. எழுபத்தெட்டு எழுபத்தொம்போது தொண்ணூற்றி ஒம்போதுங்க. ஆமாம் ஆமாம், தொண்ணூற்றி ஒம்பது ரைட்டு. அடுத்து இதை கூட்டுவோம். எண்பத்தொன்னா கூட பதினெட்டு கூட்டுங்க. எண்பத்தி ஒன்று ஒரு பதினெட்டு போட்டால் எண்பத்தொம்போது தொண்ணூத்தொம்போது. ஆமாம் ஆமாம் ஆமாம், அடடா. ஸோ இந்த மாதிரி சமமாக வந்துடுச்சுன்னா தொண்ணூத்தொம்போது தான் ஆன்சர். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. இது வந்து எயித்து நியூ புக்கில் இருக்குது. புக்கில் போய் பாருங்க, என்னென்னவோ பெருகத்தும் வகுக்கத்துமா பண்ணி வச்சுருப்பாங்க. பட் நம்ம அதெல்லாம் ஒன்றுமே பண்ணல, அசால்ட்டாக போட்டுட்டோம். கண்டிப்பாக உங்களுக்கு புரியும் அப்படின்னு நம்புறேன். சரிப்பா, அடுத்தது இருபத்தி ஆறாவது கேள்வி. இது வந்து ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. இது ஒரு புது கொஸ்டின். அஞ்சு எண்களின் சராசரி இருபத்தி ஏழு, அதில் ஒரு எண்ணை நீக்கும் பொழுது சராசரி ரெண்டு குறையுது. நல்லா கவனிங்க, இது அடுத்த கட்ட கொஸ்டின். ஏன்னா இப்போ இந்த கொஸ்டின்ல பார்த்தா ஏழு எண்ணோட சராசரி எண்பத்தொன்னு சொல்லிட்டான். ஒரு எண்ணை நீக்கிறாங்களாம், நீக்கிட்டு போற பார்த்தா எழுபத்தி எட்டுன்னு சராசரி இருக்குன்னு சொல்லிட்டான். ஆனா இந்த கேள்வியில ரெண்டு குறைச்சு கொடுத்துருக்கான். நல்லா கவனிங்க, உங்களுக்கே புரியும். அஞ்சு எண்ணோட சராசரி இருபத்தி ஏழுன்னு சொல்லிட்டான். கரெக்டா? இதுல ஒரு எண்ணை நீக்கிறாங்களாம். இது பாருங்க, ஒரு எண்ணெய் நீக்கப்பட்ட நீக்கப்படும் பொழுது அப்படின்றான். அப்ப அஞ்சு இருந்தது நாலுன்னு மாறிடும் நீக்கத்தால. இதுல என்ன சொல்றான்னா, அப்படி ஒரு எண்ணெய் நீக்கினதுக்கு அப்புறம் சராசரி ரெண்டு குறைஞ்சிடுதான். ரெண்டு சொல்லல, ரெண்டு குறைஞ்சிடுது. அப்ப ஆல்ரெடி இருபத்தி ஏழு இருந்துச்சு சராசரி, அதுல ரெண்டு குறைஞ்சிடுதுன்னு சொல்ல வராங்க. ஆடடா, புரியுதுப்பா. அப்ப இருபத்தி ஏழுல ரெண்டு குறைஞ்சு போனா இருபத்தி அஞ்சுன்னு வரும். அதை இங்கிட்டு எழுதிக்கிறேன். இப்ப புரியுதா பாருங்க. இவ்வளவுதான், இதுதான் சொல்ல வரான். சரிங்களா? அப்ப அஞ்சு எண்ணோட சராசரி இருபத்தி ஏழு, நாலு எண்ணோட சராசரி இருபத்தஞ்சு. அப்ப அந்த ஒரு எண் நீக்கினாங்கல்ல, அது என்னன்னு கேட்கறான். ஸோ இதுலயும் ஒன்று தான் கேட்டிருக்காங்க, புது கொஸ்டின். இப்போ நான் இந்த இது எழுந்து புரியுதுங்களா? ஜஸ்ட் இப்போ இப்படி கழிங்க. அஞ்சுல நாலு போனா ஒண்ணுன்னு வரும். இருபத்தி ஏழுல இருபத்தஞ்சு போனா ரெண்டுன்னு வரும். ஸோ நமக்கு என்ன வரணும்? இங்கிட்டு இங்கிட்டு சமமா வரணும். சமமா வரலன்னா சமமா மாத்தணும். கரெக்டா? புரியுதுங்களா? சூப்பர்பா. அப்ப என்ன பண்றேன், இந்த ரெண்டு எடுத்துட்டு போயிட்டு அஞ்சா குடியும் நாலா குடியும் பெருக்கிறேன். இந்த ஒன்று எடுத்துட்டு போயிட்டு இருபத்தி ஏழா குடியும் இருபத்தஞ்சா குடியும் பெருக்கிறேன். ஒன்று எங்க போய் பெருக்கினாலும் அதுதான் வரும். அதனால அப்படியே விட்டேன். சரிங்களா? ஸோ இப்போ பாருங்க, ரெண்டு பெருக்குனா ஒரு அஞ்சு அஞ்சு இரஞ்சு பத்துன்னு வருமா?
ஒரு நாள் நாளைக்கு இருந்தாங்க எட்டுன்னு வருமா? அதுக்கப்புறம் இந்த இருபத்தி ஏழையும் இருபத்தஞ்சு அப்படியே வச்சுக்கிறேன். சரிங்களா? புரியுதா? ஏன்னா ஒன்னாவோட எது பிறகுனா அதுதான் வரப்போகுது. இப்போ கழிச்சு பாருங்க, பத்துல எட்டு போனா ரெண்டு, இருபத்தி ஏழுல இருபத்தஞ்சு போனா ரெண்டு. சூப்பர்பா, சமமா வந்துருச்சா? வந்துட்ட உடனே கோலத்தை போடுங்க, ஆன்சரை அள்ளுங்க. அடா அடாடா பஞ்சு நல்லா இருக்குதே. பத்தா கூட இருபத்தஞ்சு கூட்டுங்க, பத்து இருபத்தஞ்சு கூட்டினா முப்பத்தஞ்சு, கரெக்டு. அதே மாதிரி இதையும் கூட்டி பார்த்துடணும், ஏன்னா இது வரலன்னா அது வேற டைப்பு. இருபத்தி ஏழா கூட எட்டு கூட்டுங்க, இருபத்தி ஏழு அதில் ஒரு மூணு தூக்கி போட்டோம்னா முப்பது, அங்கே எட்டுல மூணு போனால் அஞ்சு, முப்பத்தஞ்சுப்பா. அவ்வளோதான், கரெக்டாக வந்துருச்சு முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. லேட்டஸ்ட் கொஸ்டின் அசால்ட்டாக நம்ம ஷார்ட்கட்டில் போட்டுட்டோம், கண்டிப்பாக புரியும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்ததாக ஃபைனல் கொஸ்டினுக்கு வந்துட்டுங்க. உங்களுக்கு ரெண்டு கொஸ்டின் ஓமா இருக்கு தரேன், உங்களுக்கு புரியலன்னா சொல்லுங்க, நான் வந்து கண்டிப்பாக அது என்ன பண்ணுறேன் அடுத்த கிளாஸில் சொல்லி கொடுத்துட்றேன். பட் இது நடத்துகிறேன் நான், சரிங்களா? இருபத்தி ஏழு நடத்திடுறேன், அதுக்கு அடுத்ததாக தான் நீங்கள் போட போகிறீங்க. அஞ்சு எண்களின் சராசரி நாற்பது. அவ்வெண்களில் ஒன்றை நீக்கும் பொழுது சராசரி மதிப்பெண் பத்து குறைந்தால் நீக்கப்பட்ட எண் யாது? ரெண்டாயிரத்தி பதினேழு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கான். இதே மாடல் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலையும் கேட்டிருக்கான். ஏன்னா நீங்களே பாருங்க, அஞ்சு எண்ணோட சராசரி இருபத்தி ஏழு, ஒரு எண்ணை நீக்கிறாங்களாம், அதனால நீக்கினா ரெண்டு குறைஞ்சிருதான். இப்போ பாருங்க, இதே தான் வேல்யூ மட்டும் மாறி இருக்கு. இங்க பாருங்க, அஞ்சு எண்ணோட சராசரி நாற்பது, சரிங்களா? அஞ்சு எண்ணோட சராசரி நாற்பது, இதுல ஒரு எண் நீக்கிறாங்களாம், ஒன்று நீக்கிட்டா நாலுன்னு மாறிடும். அப்ப சராசரி என்னன்னா பத்து குறைஞ்சிருதான். ஆல்ரெடி நாற்பது இருந்துச்சு, அதில் பத்து குறைஞ்சிருது. பாருங்க, போன கொஸ்டின் மாதிரி தான் கரெக்டா. பத்து நாற்பதுல பத்து போச்சுன்னா முப்பது, சரியா போச்சு, அவ்வளோதாங்க. இப்போ அஞ்சு எண்ணோட சராசரி நாற்பது, நாலு எண்ணோட சராசரி முப்பது. அப்ப நீக்கப்பட்ட எண் என்னன்னு கேட்கறான், ஒரு எண்ணை தான் கேட்டிருக்காங்க. உடனே என்ன பண்ணலாம், இப்படி இப்படி கழிங்க. அஞ்சுல நாலு போனா ஒன்று, இப்போ நாற்பதுல முப்பது போனா பத்து. அடக்கடவுளே, பின்ன சொன்னேன் இந்த பக்கமும் இந்த பக்கமும் சேமா வரணும். சேமா வந்துச்சுன்னா தான் கரெக்டு, ஷார்ட்கட் போட முடியும். வரலன்னா என்ன பண்ணோம், மாற்றணும். எப்படி சார் அப்படின்னு கேட்டால், இங்கே பாருங்க, இந்த பத்து எடுத்துட்டு போயிட்டு ஆப்போசிட்ல இருக்கிற அஞ்சா கூடியும் நாலா கூடியும் பெருகணும். அதே மாதிரி இந்த ஒன்று எடுத்துட்டு வந்து ஆப்போசிட்ல இருக்கிற நாற்பதா கூடியும் முப்பதா கூடியும் பெருகணும். ஒன்னாவோட எதை பெருகினாலும் அதே தான் வரும், அதனால அதை விட்டுறேன். பத்து எடுத்து போயிட்டு ஆப்போசிட்ல அஞ்சால பெருகுனா ஐம்பது, நா நாலால பெருகுனா நாற்பது, கரெக்டா? இந்த பக்கம் நாற்பது முப்பது, ஏன்னா ஒன்னாவில் பெருகுனா அதே தான் இருக்க போகுது. இப்படியே விட்டேன். இப்போ கழிச்சு பாருங்க, ஐம்பதுல நாற்பது போனால் பத்து, அதே மாதிரி நாற்பதுல முப்பது போனால் பத்து. ஸோ சமமா வந்துருச்சா? அவ்வளோதான். இப்போ கோலத்தை போடுங்க, ஆன்சரு அள்ளுங்க. அடடடடா. இப்போ பாருங்க, ஐம்பதாவது முப்பது கூட்டினா எண்பது, அதே மாதிரி நாற்பதாயிரம் நாற்பது கூட்டினா எண்பது. ஆன்சரு முடிஞ்சிருச்சு. ஐயா ஏப்பா சாமியா, செம ஈஸியா இருக்குது. இதோ போய் கஷ்டம்னு நினச்சோமே, எப்படி ஈஸியா இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. தெளிவா புரியுதுங்களா?
ரைட்டுப்பா. இப்போ உங்களுக்கு வந்து என்ன பண்ணுறேன், நான் ஒரு ரெண்டு கணக்கு ஹோம்ஒர்க் கொடுக்க போகிறேன். ஒன்று நைன்த் ஓல்டு புக்கில் இருக்கிறது, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு விஏஓவில் கேட்ட கொஷின். ரெண்டு கொஷின் ஹோம்ஒர்க். ஆல்ரெடி டைப் ஒன்லேயும் ஒரு கொஷின், மூணு கொஷின் கொடுத்துருக்கேன். அழகாக கமெண்டில் கொடுங்க, நான் கண்டிப்பாக எல்லாத்தையும் செக் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ இதில் வந்து ஹோம்ஒர்க்கில் ரெண்டாவது கொஷின், ஐ மீன் இருபத்தெட்டாவது கேள்வி பாருங்க. ஐந்து எண்களின் சராசரி முப்பத்தி ரெண்டு. அவ்வெண்களில் ஒன்றை நீக்கப்படும் பொழுது சராசரி நாலு குறைந்தால் நீக்கப்பட்ட எண் காண்க காணவும் அப்படின்னு பதினெட்டு T N P S C ninth old book ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஒன் பாருங்க, கண்டிப்பா புரியும். ஆப்ஷன் ஏ நாற்பத்தி ரெண்டு, பி நாற்பத்தெட்டு, சி நாற்பத்தாறு, டி நாற்பத்தி ஏழுன்னு கொடுத்துருக்காங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, நம்பரை போட்டு ஆன்சர் சொல்லுங்க. சரிங்களா? ஏபிசிலாம் வேண்டாம், ஏன்னா ஏபிசின்றதை விட ஆன்சர் தெளிவாக சொல்றேங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு இருபத்தெட்டாவது கேள்வி, இருபத்தெட்டாவது கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா இருங்க இப்படி எழுதுங்கன்ற வேற ஒன்றும் இல்லைங்க. கமாண்டை இருபத்தி எட்டாவது கேள்விக்கு ஒரு இருபத்தெட்டு புள்ளி வச்சு ஆப்ஷன் ஏ நாற்பத்தி ஏழுனா நாற்பத்தி ஏழுன்னு போடுங்க. சரிங்களா? புரியுதுங்களா? ரைட். ஏன்னா பார்க்குறவங்களுக்கு புரியும். ஜஸ்ட் ஏபிசின்னா அது ஒரு புரிதல் இருக்காது. இருபத்தொன்பதாவது கேள்வி ஃபைனல் கொஸ்டின். ஐந்து எண்களின் சராசரி இருபது. அதில் அதிலிருந்து ஒரு எண்ணை நீக்கப்பட்டால் சராசரி ஐந்து குறை குறைகிறது எனில் நீக்கப்பட்ட எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினாலு விஏஓவில். ஸோ ஆப்ஷன் ஏ ஐந்து, பி வந்து நாற்பது, சி வந்து இருபது, டி வந்து பதினஞ்சு. ஸோ தெளிவாக முடிஞ்சிச்சுங்க, ரெண்டு டைப் முடிச்சாச்சு. இப்போ நம்ம மூணாவது டைப் முடிச்சா ஆன்சர் போட்டிங்களா? Super super, very good very good. இப்படி தான் இருக்கணும், அப்படியே மின்னல் வேகத்தில் இருக்கணும். சரிங்களா? இப்போ டைப் த்ரீ நம்ம அடுத்த கிளாஸில் பார்க்க போகிறோம். பட் கொஷின் எப்படி இருக்குன்றத லீக் அவுட் பண்ணிடுறேன், ஏன்னா அடுத்த கிளாஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். இங்கே பாருங்களேன், பத்தாம் வகுப்பு மாணாக்கர்களின் ஐம்பது பேரின் சராசரி பதினஞ்சுன்னு சொல்லிட்டான். பத்து மாணாக்கர்கள் புதிதாக சேர்ந்துக்கிறாங்களாம். அப்படி சேர்ந்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய அகவை வயசு வந்து ஜீரோ புள்ளி அஞ்சு. என்னப்பா அது புள்ளி வச்சிருக்கான், ஜீரோ புள்ளி ஐந்து ஆண்டுகள். அப்போ புதிதாக சேர்ந்தவங்க புதிதாக எத்தனை பேர் சேர்ந்துக்கிறாங்க? பத்து பேர். இதுக்கு முன்னாடிலாம் ஒருத்தர் தான் கொஸ்டினாக கொடுத்துருப்பான், நீக்கப்பட்ட ஒருத்தரோட வயசு தான் கேட்டான். பட் இங்க பத்து மாணாக்கர்கள் உள்ள வராங்க, அவங்க வந்ததால ஜீரோ புள்ளி அஞ்சு ஏறுது. அப்படின்னா அந்த பத்து பேரோட வயசு என்னன்னு கேட்குறாங்களா, இல்லை பத்து பேரோட சராசரி என்னன்னு கேட்குறாங்க புதுசாக சேர்ந்தவங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கொஷின்னு. அடுத்த கிளாஸில் இதை பற்றி டீட்டெயிலாக நம்ம கூடவே ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு சம்ஸ் எடுத்துகிட்டு வந்து சிம்பிளாக சொல்லி கொடுக்க போகிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் தெளிவாக புரியும். மொத்தம் நாலு டைப் இருக்குன்னு நினைக்கிறேன் இதில். சரிங்களா? ஸோ கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.